1000 பேர், 10,000 பேர் போட்டியிடுற ஒரு இடத்துல இருக்கிற வெற்றி வாய்ப்பை விட சில நூறு பேர் மட்டுமே போட்டியிடுற இடங்கள்ல இருக்கிற வெற்றி வாய்ப்பு மிக அதிகம் இல்லையா? அந்த மாதிரி கோர்சஸை ஆஃபர் பண்ணுற university தான் TNJFU, Tamil Nadu Jayalalithaa fishery university. யூனிவர்சிட்டிக்கு கீழே இயங்குகிற 10 கான்ஸ்டிடியூயன்ட் காலேஜ் ப்ளஸ் ஒரு ப்ரைவேட் காலேஜஸ் இந்த கோர்சஸை ஆஃபர் பண்ணுறாங்க. 4 வருட படிப்புகளான BFSc, BTech fishery technology, BTech energy environmental engineering, BTech biotechnology, BTech food technology அப்படின்ற படிப்புகளையும், அது மட்டும் இல்லாத ஒகேஷ்னல் கோர்ஸான fish processing technology, industrial aquaculture technology, industrial fishing technology போன்ற படிப்புகளையும் 3 வருட படிப்புகளையும் கொடுக்கு. பயோமேக்ஸோ பியூர் சயின்ஸ் குரூப்பாக இருந்தால் உடனே அப்ளை பண்ணுங்கள். மீனவ குடும்ப குழந்தைகளுக்கு சிறப்பு ஒதுக்கீடு உண்டு. ஜூன் 2 முதல் விண்ணப்பிக்கலாம். இப்போவே அப்ளை பண்ணுங்கள்.